Kutti Info channel viewers எல்லாருக்கும் வணக்கம். மக்களை, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது யாரிடமெல்லாம் நத்தம் நிலத்திற்கான தோராய பட்டா இருக்கோ அவங்களுக்கெல்லாம் விரைவிலேயே இ-பட்டா, அதாவது தற்போது நத்தம் நிலத்திற்கு தமிழ் நிலம் வெப்சைட்டில் உங்களுக்கு பட்டாவானது ஆன்லைன்லேயே பார்க்க முடியுது இல்லைங்களா, அந்த மாதிரியான ஆன்லைன் பட்டாவை கொடுக்க போகிறோம் அப்படின்னு தமிழக அரசு சொல்லியிருக்காங்க. அதை பற்றின முழு விவரத்தை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நத்தம் நிலம் அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. இதை பற்றின வீடியோஸையும் நம்ம முன்னாடியே போட்டிருக்கோம். இருந்தாலும் ஒரு ஷார்ட் பிரீஃப் மட்டும் உங்களுக்கு சொல்லிடுறேன். புறநகர் அல்லது கிராமங்களில் இருக்கக்கூடிய குடியிருப்பு பகுதியாக இருக்கிறதுக்கு எந்த நிலங்கள் எல்லாம் தரம் பிரிக்கப்பட்டு அது அரசு நிலமாகவே இன்னும் இருக்கோ அதை தான் வந்து நத்தம் நிலம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது பொதுமக்களின் தேவைக்காக ஆங்கிலேய ஆட்சி காலத்திலேயே வகைப்படுத்தி ஒதுக்கி வைக்கப்பட்டிருக்கிறது. ஸோ இந்த மாதிரி நிலங்களில் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு சூழ்நிலை காரணமாக மக்களுக்கு அங்கே வசித்து வரவங்களுக்கு தோராய பட்டா மற்றும் தூய பட்டா அப்படின்னு ரெண்டு பட்டாவை கவர்மெண்ட் வந்து கொடுப்பாங்க. அதாவது அந்த இடத்தினுடைய அளவு, உரிமையாளரின் பெயர், அதனோட வரைபடம், அதனோட தீர்வை மதிப்பு, இது எல்லாமே எந்த விதமான பிழையும் இல்லாமல் சரியான முறையில் நில அளவை செய்து கொடுக்கப்படக்கூடிய பட்டாவை தான் தூய பட்டா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த தூய பட்டாவானது கிடைத்துவிட்டால் அந்த நிலம் முழுவதுமாக உங்களுக்கே சொந்தமானது, எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல். அடுத்து அதிலே தோராய பட்டா என்னன்னா, ஃபர்ஸ்ட் உங்களுக்கு தோராய பட்டா தான் கிடைக்கும், அதுக்கு அடுத்து தான் உங்களுக்கு தூய பட்டாவானது வழங்கப்படும். தோராயம்னாவே நமக்கு தெரியும், அது ஒரு சரியான அளவானது கிடையாது. அரசாங்கம் ஒரு குறிப்பிட்ட இடத்துல நத்த அளவை செய்திருக்கும். அதில் கூடுதலாக ஏக்கர் கணக்கில் அரசு வந்து என்ன பண்ணணும்னா natham promboku வச்சிருக்கும். இது எதுக்குன்னா, யாருக்கெல்லாம் நிலம் இல்லையோ அவங்களுக்கெல்லாம் அனுபவ முறையில் இல்லை நிலமே இல்லாதவங்களுக்கு டைரெக்டாக அவங்களுக்கு வசிக்கிறதுக்கான இருப்பிடத்தை கொடுக்கறதுக்காக எந்த இடத்துலலாம் அவங்க வந்து நத்தம் அளவை செஞ்சாங்களோ அங்கெல்லாம் ஏக்கர் கணக்கில் கூடுதலாக சேர்த்து வச்சுருப்பாங்க. அந்த நிலத்திலிருந்து அந்த எலிஜிபிளான மக்களுக்கு, யாரெல்லாம் நிலம் இல்லையோ இல்லை வீடு இல்லையோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய மக்களுக்கு அவங்களுடைய அனுபவத்தின் அடிப்படையில் கூட அவங்க முறையாக மனு செய்யும் பட்சத்தில் அதை முழுவதுமாக ஆராய்ந்து அந்த இடத்திற்கு ஒரு பட்டாவை ஒதுக்குவாங்க. இந்த பட்டா என்னன்னா தோராய பட்டா. இந்த தோராய பட்டா அப்படி அதில் என்ன இருக்குன்னா, உங்களுக்கு உங்களுடைய எந்த நிலத்தை அவர்கள் உங்களுக்கு கொடுக்கிறார்களோ அது அரசு நத்தமாக கிராம நத்தமாக இருக்கும்போது அது வரி விதிப்புக்கு உள்ளாகாத நிலமாக இருக்கும். அதுவே உங்களுக்கு அதை பிரித்து அவங்க தோராய பட்டா மூலமாக வழங்கும் போது அது நிலவரி திட்டத்திற்கு உட்பட்டு பட்டாவாக வழங்கப்படும். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சர்வே என்னெல்லாம் பிரித்து எல்லாத்தையும் தெளிவாக உங்களுக்கு உங்களுடைய பெயரில் கொடுத்துருவாங்க.
இந்த நிலமானது வரி விதிப்புக்குள் கொண்டு வரப்படும். ஆனால் இது தோராய பட்டா, அதாவது முதலில் அரசாங்க நிலத்திலிருந்து அதை பிரித்து உங்களுடைய பெயருக்கு தோராயமான ஒரு மதிப்பீடுகளை வைத்து கொடுப்பாங்க. இந்த தோராய பட்டால என்ன செய்யலாம்னா, அதில் இருக்கிற பெயர், அளவு, இதில் ஏதாச்சும் ஒரு திருத்தங்கள் இருக்கும் பட்சத்தில் அதை நீங்கள் அந்த திருத்தத்தை கண்டறிந்து மேலே சென்று அவங்க நீங்கள் முறையிடும் பட்சத்தில் தாசில்தார் அலுவலகத்திலே உங்களுக்கு அதை திரித்து கொடுத்துருவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நில சர்வேயரை வைத்து ஒரு நிலத்தை அல்லது வீட்டு மனைகளாக அளந்து ஒவ்வொருத்தருக்கும் இந்த பட்டாவானது கொடுக்குறாங்க. இதில் இந்த தோராய பட்டாவானது இருக்கும். இதில் ஏதாவது பிழை இருந்தால் நீங்கள் 45 நாட்களுக்குள் தாசில்தார் அலுவலகத்துக்கு சென்று உங்களால் மாற்றிக்க முடியும். இந்த பிழை திருத்தத்திற்கான கால அவகாசமும் கொடுக்குறாங்க. அதனால் இது ஒரு தற்காலிகமான பட்டா, அதை நீங்கள் மறந்துடக்கூடாது. இந்த முழுவதும் தோராய பட்டாவானது ஒரு தற்காலிகமான பட்டா. இப்போ தமிழக அரசு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவங்க யார்கிட்டெல்லாம் கிராம நத்தத்திற்கான தூய பட்டா இருக்கோ அவங்க எல்லாருக்கும் ஆன்லைன்லேயே அப்லோட் பண்ணி கொடுத்துட்டாங்க. அதாவது யாரெல்லாம் உங்கள் கையில் முழுவதுமான பட்டாவை வைத்திருக்கீங்களோ உங்களுக்கெல்லாம் பட்டாவை வந்து நாங்கள் வழங்குறோம். ஐ மீன் இ பட்டா ஆன்லைனில் தமிழ்நிலம் வெப்சைட்டில் போயிட்டு கிராம நத்தத்துக்கான பட்டா உங்களுடைய பெயரில் வரவழைச்சு தந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதனால் யார் பாதிக்கப்பட்டாங்கன்னா, யாருக்கெல்லாம் இதை பற்றின விழிப்புணர்வு இல்லையோ அவங்கெல்லாம் தோராய பட்டா ஒரு காலத்தில் வாங்கியிருப்பாங்க, அவ்வளோதான், இதுதான் நமக்கு பட்டா முடிஞ்சிருச்சு அப்படின்னு நினச்சி கிராம நத்தத்தை தோராய பட்டாவை வைத்துட்டு இன்னைக்கு அளவிலும் யார் வந்து அனுபவிச்சுட்டு வராங்களோ அந்த மக்கள் தான் பாதிக்கப்பட்டாங்க. இதனால சட்டசபையில் அவை நேரத்திலேயே இப்போ 10 ஜனவரி அன்னைக்கு நடந்த சட்டசபை கூட்டத்தில் அரக்கோணம் எம்எல்ஏ ரவி அப்படிங்கிறவர் ஒரு கோரிக்கையை வைக்கிறார். அதாவது தோராய பட்டா வைத்திருக்கக்கூடிய மக்களுக்கும் நீங்கள் வந்து இ பட்டா வழங்க வேண்டும் அப்படின்ட்டு. அதற்கு அந்த துறையினுடைய அமைச்சர் திரு அமைச்சர் ராமச்சந்திரன் அவர்கள் அங்கேயே எழுந்து நின்று ஒரு பதிலை கொடுக்கிறாரு. இந்த வரும் ஆண்டிற்குள் யாரெல்லாம் இ பட்டா வைத்திருக்கிறாங்களோ அவங்களுக்கு, சாரி, யாரெல்லாம் தோராய பட்டா வச்சிருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் இ பட்டா வழங்கணும்ன்ட்டு முதல்வர் உத்தரவிட்டுள்ளாங்க அப்படின்ட்டு அவர் சட்டமன்றத்திலே கொடுத்துட்டார். ஸோ இதுக்கான அறிவிப்பு விரைவிலேயே வெளியிடப்படும். இது டாக்குமெண்ட் பண்ணப்பட்ட எவிடன்ஸ். அவர் அவருடைய சட்டசபை பேச்சிலேயே சொல்லியிருக்கிறதால இது விரைவாகவே தமிழக அரசானது இதற்கான ஆணையை பிறப்பிக்கும். இதனால் என்ன சொல்ல வரேன்னா, உங்கள் கையில் தோராய பட்டா இருந்திருக்கும், ஆனால் இப்போ நீங்கள் கவர்மெண்ட்டோட வெப்சைட்டில், தமிழ்நிலம் வெப்சைட்டில் பார்க்கும்போது அது அரசு நிலம் கிராம நத்தம் அப்படின்னு தான் காட்டும். அதுக்காக நீங்கள் பயப்பட வேணாம். உங்கள் கையில் இருக்கக்கூடிய தோராய பட்டாவை நீங்கள் ரெடியாக வச்சுக்கோங்க. இந்த அனௌன்ஸ்மெண்ட் இப்போ வந்த உடனே இது அறிவிப்பாவோ அரசாணையாவோ இவங்க வெளியிடும் பட்சத்தில் உடனடியாக நீங்கள் உங்களோட டாக்குமெண்ட்டை கொண்டு போய் மக்கள் எடுத்த தகுந்த அதிகாரிகிட்ட கொடுக்கணும்னு சொல்லுவாங்க. அதுக்காக நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கிறது மிகவும் நல்லது. ஸோ இந்த நியூஸ் பேப்பர் எவிடன்ஸ்லேருந்து தான் நம்ம இதை எடுத்தோம்.
ஸோ அவ்வளோதான் மக்களே, இதுதான் இன்னைக்கான வீடியோ. நம்ம முழுசாக பார்த்துட்டோம். தோராய பட்டானா என்ன, கிராம நத்தம்னா என்ன, இப்போ கவர்மெண்ட் கொடுத்துருக்க அந்த அறிவிப்பு என்ன அப்படிங்கிறத தெளிவாக பார்த்துட்டோம். இதற்கான தேதி இன்னும் அவங்க கொடுக்கல, இருந்தாலும் அது நல்லபடியாக உங்களுக்கு வந்துடும் அப்படின்னு நம்ம நம்புவோம். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலுக்கு வந்ததே இல்லைன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இருக்கிற எல்லா வீடியோஸையும் மறக்காமல் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்தாலும் அதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், அந்த டவுட்டையும் நம்ம கிளியர் பண்ணுவோம். இல்லை ஏதாச்சும் வீடியோ போட வேண்டியது இருந்தாலும் அதையும் சொல்லுங்கள், நம்ம வீடியோவும் போடலாம். Thank you for வாட்சிங். நன்றி.